Hi friends, Jobs2Earn சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எங்க சேனல்ல நாங்க போடுற வீடியோஸ்ல ஜாப்ஸை பத்தி விளம்பரம் மட்டும்தான் படுத்துறோம். நாங்க விளம்பரப்படுத்துற ஜாப்ஸ்ல ஜாயின் பண்ண நீங்க யாருக்கும் பேமெண்டோ டெபாசிட்டோ பண்ணாதீங்க. அண்ட் ஜாப்போட நம்பகத்தன்மையை நீங்க தான் முழுக்க முழுக்க செக் பண்ணணும். நாங்க ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் மட்டும்தான் கொடுக்குறோம்.
ஸோ வாங்க இன்னைக்கான ஜொப்பை பற்றி பார்க்கலாம். கிருஷ்ணகிரியில் அமைந்துள்ள எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனத்திலிருந்து வேலைக்கு ஆட்களுக்கு ஹையர் பண்ணியிருக்காங்க. இந்த ஜொப்புக்கு ஆண்களை பெரிதும் வரவேற்கிறாங்க. இந்த ஜொப்புக்கான கல்வித் தகுதி பார்த்தீங்கன்னா +2, ITI, Diploma அல்லது ஏதேனும் ஒரு பட்டம் முடித்தவர்கள் இந்த ஜொப்புக்கு விண்ணப்பிக்கலாம். இந்த ஜொப்புக்கான வயது பார்த்தீங்கன்னா 18 முதல் 28 வயது வரை உள்ள இளைஞர்கள் இந்த ஜொப்புக்கு விண்ணப்பிக்கலாம். இந்த ஜொப்புக்கான லொகேஷன் பார்த்தீங்கன்னா இராயக்கோட்டை மேம்பாலம் அருகில், பாரத் எலக்ட்ரானிக்ஸ் அருகில், கிருஷ்ணகிரி. இந்த ஜாப்ல சேர உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா போஸ்டில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி ஜாப்பை பற்றி நல்லா வெரிஃபை பண்ணிக்கிட்டு ஜாப்ல ஜாயின் ஆகிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you.